அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Tamizhamuthan sakthidasan. போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பாடல் ஒன்று நான் எழுதியுள்ளேன். இதோ உங்களிடம் அந்த பாடலை பகிர்ந்து கொள்கிறேன். போதைப்பொருள் விழிப்புணர்வு பாடல். கடவுள் கொடுத்த அழகு வாழ்க்கை வாழ்ந்து பாரு, கடந்து போகும் பல இன்பம் துன்பம் நூறு. கடவுள் கொடுத்த அழகு வாழ்க்கை வாழ்ந்து பாரு, கடந்து போகும் பல இன்பம் துன்பம் நூறு. பிரச்சனை இல்லாத மனிதன் இங்கே யாரு? அன்புடன் பழகிடுவாய் சொந்தங்கள் சேரு. பிரச்சனை இல்லாத மனிதன் இங்கே யாரு? அன்புடன் பழகிடுவாய் சொந்தங்கள் சேரு. அரக்கன் போல அழிக்கும் போதை பொருள் என்றும் வேண்டாம், உனை அணு அணுவாய் கொல்லும் போதை பாதை செல்ல வேண்டாம். அரக்கன் போல அழிக்கும் போதை பொருள் என்றும் வேண்டாம், உனை அணு அணுவாய் கொல்லும் போதை பாதை செல்ல வேண்டாம். கடந்து போகும் பல இன்பம் துன்பம் நூறு, கடவுள் கொடுத்த அழகு வாழ்க்கை வாழ்ந்து பாரு. மது புகையிலையோடு போதை மாத்திரை பழக்கம், அதனால் வாழ்வனைத்தும் இருள் சூழ்ந்தே தினம் கிடக்கும். மது புகையிலையோடு போதை மாத்திரை பழக்கம், அதனால் வாழ்வனைத்தும் இருள் சூழ்ந்தே தினம் கிடக்கும். புது புது ஆசை காட்டி வலையிலே சிக்க வைத்து, புத்துணர்ச்சி தரும் என்றே புத்தியெல்லாம் அழுங்க வைத்து. புது புது ஆசை காட்டி வலையிலே சிக்க வைத்து, புத்துணர்ச்சி தரும் என்றே புத்தியெல்லாம் அழுங்க வைத்து. நாயாக பேயாக அலைய வைக்கும் போதை, நல்லோர் சொல் கேட்டு நட அது தரும் நல் பாதை. நாயாக பேயாக அலைய வைக்கும் போதை, நல்லோர் சொல் கேட்டு நட அது தரும் நல் பாதை. நீ நல்லோர் சொல் கேட்டு நட அது தரும் நல் பாதை. கடவுள் கொடுத்த அழகு வாழ்க்கை வாழ்ந்து பாரு, கடந்து போகும் பல இன்பம் துன்பம் நூறு. உயிரினும் மேலான பள்ளி மாணவர்களே, அன்பும் அறிவும் கொண்ட கடவுள் கொடுத்த கொடைகளே. உயிரினும் மேலான பள்ளி மாணவர்களே, அன்பும் அறிவும் கொண்ட கடவுள் கொடுத்த கொடைகளே, போதை தீமை என்று விழிப்புணர்வு செய்யுங்கள். போதையில்லா சமுதாயம் உருவாக்க வாருங்கள். போதை தீமை என்று விழிப்புணர்வு செய்யுங்கள். போதையில்லா சமுதாயம் உருவாக்க வாருங்கள். ஒன்றிணைந்து நாம் எடுப்போம் உறுதிமொழி இன்று. போதையில்லா நாடு வேண்டும் விரைவிலே என்று. ஒன்றிணைந்து நாம் எடுப்போம் உறுதிமொழி இன்று. போதையில்லா நாடு வேண்டும் விரைவிலே என்று, மிக விரைவிலே என்று. கடவுள் கொடுத்த அழகு வாழ்க்கை வாழ்ந்து பாரு. கடந்து போகும் பல இன்பம் துன்பம் நூறு. பிரச்சனை இல்லாத மனிதன் இங்கே யாரு? அன்புடன் பழகிடுவாய் சொந்தங்கள் சேரு. அரக்கன் போல அழிக்கும் போதை பொருள் என்றும் வேண்டாம். உனை அணு அணுவாய் கொல்லும் போதை பாதை செல்ல வேண்டாம். கடவுள் கொடுத்த அழகு வாழ்க்கை வாழ்ந்து பாரு. கடந்து போகும் பல இன்பம் துன்பம் நூறு. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.